கர்த்தர் கூட என்னை சிறு சாட்சின்னு சொல்கிறத விட பெரிய சாட்சியாக நிறுத்திருக்காரு. கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி ஏறெடுக்கிறேன். கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். எனக்கு சின்ன சாட்சின்னு சொல்கிறத விட பெரிய சாட்சின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவ்வளோ பெரிய அதிசயம் நடந்திருக்கு. போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்து நான் அழுது ஜெபம் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து கடையில் வந்து செய்கிறதுக்கு வந்து காசு கிடையாது, பொருளெல்லாம் இறங்கிறதுக்கு காசே கிடையாது. ஆனால் நாங்கள் செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி நான் காலையில் தான் நாங்கள் ஊருக்கே போயிட்டு வந்தோம். ஆனால் அந்த ஒரு நாள்லேயே எனக்கு பெரிய அதிசயம் அற்புதம் தான். ஏன்னா அந்த ஒரு நாள்லேயே அந்த டோரு, அந்த மிக்ஸி மிஷினு எல்லாம் இறக்க கர்த்தர் கிருபை செஞ்சார். நான் ஜபத்துக்கு பதிலாக அது அதிகமாக செஞ்சுருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, இன்னும் டோரும் நான் வண்டியும் தான் இன்னும் வாங்கலை, கர்த்தர் அதையும் கொடுப்பாரு. அதாவது விசுவாசத்தில் நம்ம இறங்கிட்டோம். அதாவது நான் ஃபஸ்ட்டு ஒரு கூலியாலாம் போய் அங்கே செஞ்சேன். அதே பாஸ்டர் தான் அது சேர்த்து விட்டார் என்ன. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓனராக எனக்கு வந்து அதே அவர் தான் அந்த திறப்பு விழா பண்ணி என்னை அந்த கடைக்கு ஒரு ஓனராக வச்சு உட்கார வச்சார். அது கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி இருக்கும். ஏன்னா நான் நினச்சி பார்க்கல, நம்ம வேலை தான் செஞ்சுன்னு போ அப்படின்ட்டு. ஆனால் நம்பிக்கையாக இருந்தேன். ஆனால் கர்த்தர் அவங்கக்கிட்ட எனக்கு இது கிடைக்கல. ஆனாலும் கர்த்தர் எனக்கு பெரிய ஒரு கடையை வச்சு அதுக்கு ஒரு ஓனராக என்னை வச்சிருக்காருன்னா அது கர்த்தருக்கு நாம தான் சோத்திரம். என்னை ஒரு அந்த கடையை கூட அவர் தான் திறந்து வச்சார். அதுக்காக கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி ஏற எடுக்கிறேன். என்னை சின்ன சாட்சின்னு சொல்கிறது இது பெரிய சாட்சி தான் எனக்கு. நீங்கள் வந்து எல்லாரும் என்னை ஒரு இதுவாக சொல்கிறாங்க, கடை நீங்களே எடுத்துருக்கா சூப்பர், நல்லா செய்யுங்க நடத்துங்கன்னு தான் சொல்கிறாங்களே. கர்த்தர் அந்த என் ஜபத்தை கேட்கணும். அது மட்டும் இல்லை, என்னை இந்த வந்து உற்சாகமாக என்னை வந்து இங்கே சாட்சி சொல்ல வச்சு கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி ஏறெடுக்கிறேன். இந்த தில்லு பூச்சிக்கு நல்ல வாழ்க்கை தந்தீரே, என்னை நல்லவளாக்கி அழகில் வைத்து கொண்டீரே. இந்த தில்லு பூச்சிக்கு நல்ல வாழ்க்கை தந்தீரே, என்னை நல்லவளாக்கி அழகில் வைத்து கொண்டீரே. உள்ளமெல்லாம் உருகுதையா உந்தன் அன்பை நினைக்கையிலே, உள்ளமெல்லாம் உருகுதையா உந்தன் அன்பை உனைக்கையிலே. கத்தால கண்ணு கலங்குது கத்தாவே உம்மை நினைக்கையில், தன்னாலே கண்ணு கலங்குது கத்தாவே உம்மை நினைக்கையில். இந்த தில்லு பூச்சிக்கு நல்ல வாழ்க்கை தந்தீரே, என்னை நல்லவளாக்கி அழகில் வைத்து கொண்டீரே. ஆமென்.
எளியவனை புழுதியிலிருந்து உயர்த்துகிற தேவனாகிய கர்த்தர் தொடர்ந்து அந்த வியாபாரத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படிக்காக நம்ம எல்லாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? பீட்டர் பிரபுவுக்காக, பிள்ளைகளுக்காக, குழந்தை ஆல்வினுக்காக கர்த்தர் நல்ல சுகத்தை கர்த்தர் கொடுத்து வரும் வாரத்தில் கொண்டு வரும்படிக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா?